என் அன்பு பிள்ளையே, உனக்கு கெடுதல் செய்தவர்களின் ஆட்டத்தை அடக்குவதற்காக உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த அப்பன் யார் என்று உனக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துவிட்டது அல்லவா? இனியும் உனக்கு நிரூபித்து காட்டவில்லை என்றால் என் பிள்ளையே, நீ நிச்சயமாக மனவேதனையில் இருந்து விடுவாய் என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என் பிள்ளைக்கு மிகப்பெரிய வேதனை என்னவென்றால், அப்பனே, நினக்கு இத்தனை கஷ்டங்களை கொடுக்கின்றார்களே, நீயும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கின்றாயே, இன்றாவது எனக்கு ஒரு தீர்வினை கொடுப்பாயா? என்னை காயப்படுத்தியவர்களுக்கு என்றாவது ஒரு கஷ்டம் கொடுத்திருப்பாயா? சரியான தண்டனை கொடுத்திருப்பாயா? அதன் பிறகாவது என்னுடைய மனதை நீ சாந்தப்படுத்துவாயா என்று பிள்ளையே நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? நீ வாய் திறந்து சொல்லாவிட்டாலும் உன் பார்வையில் இருக்கின்ற அர்த்தத்தை நான் நிச்சயமாக புரிந்து கொண்டேன். கெடுதலை செய்கின்றார்களே, அவர்களே அங்கு நன்றாக இருக்கின்றார்கள் என்று நீ நினைத்து வருத்தப்படுகின்றாய் அல்லவா? எல்லாவற்றையும் நான் பொறுத்து கொண்டு நல்லபடியாக வாழ தவித்து நிற்கிறேன். என் வாழ்க்கையில் என்னதான் செய்து விடலாம் என்று நீ நினைக்கின்றாய் அப்பனே என்று என் பிள்ளையே நீ கேட்கின்றாய் அல்லவா? என் அன்பு பிள்ளையே, நிச்சயமாக உன் அப்பன் உன்னுடைய வாழ்க்கையில் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் உன்னை பற்றியதாகத்தான் இருக்கிறது. அதிலும் உன்னுடைய அக்கறை முதன்மையாகத்தான் இருக்கிறது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருபொழுதும் உன் அப்பன் உன்னை கைவிட மாட்டேன். நான் எப்பொழுதுமே உன்னோடு உன் அருகில் இருந்து கொண்டுதான் இருக்கிறேன். இது போன்ற தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் உன்னை பேசும் பொழுது நான் நெருங்கி வந்து உனக்கான கஷ்டங்களை தீர்த்து வைக்கத்தான் போகிறேன். இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோரையும் நம்பி வாழ்க்கையில் நீ ஏமாந்து போய் இருக்கின்றாய் அல்லவா? எல்லோருடைய வார்த்தைகளையும் நம்பியதுதான் உன்னுடைய இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் என்பதை இனியாவது நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டிருப்பதற்கு நீ இந்த மனிதர்களை சரியாக புரிந்து கொண்டால் உன்னுடைய பிரச்சனைகள் பாதி அளவு காணாமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ எந்த கஷ்டங்களையும் தூக்கி சுமக்க மாட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற அத்தனை விதமான கஷ்டங்களையும் நீ தாங்கிக் கொண்டுதான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் கிடையாது. எல்லாவற்றிலும் இருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் போலதான் எல்லாம் நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
என் அன்பு பிள்ளையே, யாரெல்லாம் உனக்கு சோதனைகள் கொடுத்து உன்னை கண்ணீர் சிந்த வைக்கிறார்களோ அவர்களின் நிலைமை என்னவென்று உன் அப்பன் உனக்கு சொல்லுகின்றேன். என் தங்கமே, அப்பன் சொல்வதை முழுமையாக கேட்டால் உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு புரிந்துவிடும். நான் யாரென்று உனக்கு நிரூபித்து காட்டுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வாழ்க்கையில் தரமான பல சம்பவங்களையும் செய்ய காத்து கொண்டிருக்கின்றேன். என்னை சர்வ சாதாரணமாக நினைத்து விட்டார்கள் அல்லவா? நாம் என்ன செய்தாலும் இங்கே யார் கேட்கப் போகின்றார்கள்? நாம் அவர்கள் வாழ்க்கையில் எதையும் செய்துவிட்டு நமக்கென்னவென்று இருந்து விடலாம் என்று சாதாரணமாக நினைத்து விட்டார்கள். ஆனால் நீ இந்த கருப்பனுடைய பிள்ளை என்பதை அவர்கள் உணரவில்லை. என் பிள்ளையே, ஒருவேளை அவர்கள் தெரிந்தும் தான் இந்த தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் இனி அவர்கள் அனுபவிக்கப் போகின்ற கஷ்டங்களிலிருந்து அவர்களே நினைத்தாலும் கூட அவர்களால் மீண்டு வந்து விட முடியாது. இனி எவ்வளவுதான் மன்னிப்பு கேட்டாலும் அதிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கிடைத்து விடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்களோ அதிலெல்லாம் அவர்களுக்கு பின்னடைவுதான் ஏற்படும். மற்றவர்களுக்கு காயங்களை கொடுத்தால் நமக்கு என்ன நடக்கும் என்பதை முதலில் அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக புரிந்து கொள்ள தொடங்குவார்கள். என்னாலும் இன்னொருவர் வாழ்க்கையை அழிக்க நினைத்தால் நம் வாழ்க்கை என்னவாக முடியும் என்பதை அவர்கள் தானே இப்பொழுது புரிந்து கொள்ளத் தொடங்குவார்கள். என் அன்பு பிள்ளையே, எல்லா சூழ்நிலைகளையும் இந்த வாழ்க்கையில் நீ எத்தனையோ கஷ்டங்களை கடந்து எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து மீண்டு கஷ்டப்பட்டு அடி வாங்கி சமாளித்து மேலே எழுந்து வந்திருக்கிறாய். என் தங்கமே, நீ படும் இந்த கஷ்டங்களை பற்றியெல்லாம் அவர்கள் பெரிதாக கூட நினைக்கவில்லை. ஆனால் அவர்கள் படும் கஷ்டமெல்லாம் நீ பார்க்கத்தான் போகிறாய். நீ எத்தனையோ உதவிகளை அவர்களுக்கு செய்து கொடுத்திருக்கின்றாய். ஆனால் உன்னிடத்திலே இருந்து அவர்கள் உதவிகளை பெற்றுவிட்டு சிறு துளி அளவு கூட உன்னை மதிக்கவில்லை. அவர்கள் எதை பற்றியும் சிந்திக்க தயாராகவும் இல்லை. அவர்களுக்கு வேண்டியது எல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்பது மட்டும்தான். அவர்கள் கஷ்டப்பட்டால் என்ன, அதை பற்றிய கவலை நமக்கு என்ன வேண்டியது இருக்கிறது? அவர்கள் கவலைப்பட வேண்டும், அவர்கள் வேதனைப்பட வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லவில்லை.
என் அன்பு குழந்தையே, இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் நன்றாக இருக்கவே முடியாது. இப்படி அவர்கள் இருக்கும் பட்சத்தில் என் பிள்ளையே, நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் என் பிள்ளை நீ கடந்து வந்த வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இவர்களுக்கு தண்டனையை தக்க நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. நான் கொடுக்கக்கூடிய தண்டனை மிக பெரியதாகத்தான் இருக்கும். பல மடங்கு நீ வாழ்க்கையில் உயர்ந்து சாதித்து காட்ட வேண்டும். அவர்கள் எண்ணங்களை தவிடுபொடியாக்கி விட வேண்டும். என் பிள்ளையே, யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, அடுத்தவர் வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று நினைத்த இவர்களுக்கு ஒரு நாளும் ஈவு இரக்கங்கள் காட்டக்கூடாது. பரவாயில்லை, பாவம், விட்டு விடலாம் என்று யார் சொன்னாலும் பரவாயில்லை. என் தங்கமே, நீ மட்டும் உன் வாயிலிருந்து அந்த வார்த்தைகளை உதிர்த்து விடாதே. அவர்களை மன்னித்து விடக்கூடாது. இதுபோன்று மன்னித்து விடக்கூடிய சூழ்நிலையும் இப்பொழுது இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்கள் ஒரு எல்லையை தாண்டி தவறுகளை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். யாரை பற்றியும் கவலை இல்லாமல் அதனை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடைந்து விடுவார்கள் என்று நாம் இப்படியே விட்டு விடுவோமானால் இவர்கள் எதையும் செய்ய துணிந்து நிற்பார்கள். அப்படியே யார் என்ன நினைத்தாலும், யார் என்ன கெடுதல் செய்தாலும் அவர்கள் கொடுத்த கஷ்டங்களை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டு மீண்டும் அவர்களை மன்னிப்பதற்கு நீ துணிந்து விடாதே. அவர்கள் செய்த பாவங்களுக்கான பலனை அவர்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்பதுதான் நீதியாகும். என் அன்பு பிள்ளையே, அதனால் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் மன்னித்து மறந்து மீண்டும் ஏற்றுக்கொள்ளட்டும். ஒரு நாளும் தயாராகி விடாதே. அப்படி நீ செய்துவிட்டால் உன் அப்பன் அவர்களுக்கு கொடுக்கின்ற தண்டனைக்கு எந்த பலனும் இல்லாமல் போய்விடும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தவறுகளை அவர்கள்தான் உணர வேண்டுமே தவிர நாம் மன்னிப்பதால் அவர்கள் ஒருபோதும் திருந்துவது கிடையாது. இந்த தண்டனையின் மூலம்தான் நாம் இனி யாருக்கும் எந்த துரோகத்தையும் செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொண்டு உண்மையாகவே மனம் திரும்பி வந்து விடுவார்கள். உண்மையாகவே மனம் திருந்தி வந்து விட்டார்கள் என்றால் இந்த கருப்பண்ணசாமி அவர்களுக்கு நிச்சயமாக மன்னிப்பினை கொடுக்கக்கூடியவன்தான். மன்னிப்பில் உண்மை இருந்தால் அதை ஏற்றுக்கொள்ளலாம். என் அன்பு பிள்ளையே, அவர்களுடைய மன்னிப்பில் உண்மை இல்லை என்றால் என் பிள்ளையே, நீ நிச்சயமாக மீண்டும் ஒரு தவறை செய்கிறாய் என்றுதான் அர்த்தம். அதனால் நீ மீண்டும் அந்த தவறை செய்துவிடக்கூடாது.
அவர்கள் மன்னிப்பினை கேட்டாலும் கூட நீ அவர்களை மன்னித்து விட்டு இது போன்ற மனிதர்களிடமிருந்து சற்று நீ விலகி இருப்பதுதான் உன் வாழ்க்கைக்கு நல்லது என்பதை முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தவர்கள் வாழ்க்கையை எப்படி வேண்டுமானாலும் கெடுக்கலாம் என்று நினைக்கின்ற இந்த கேடு கெட்ட மனிதர்கள் மத்தியில் என் குழந்தையே, நீ நல்லபடியாக வாழ்ந்து காட்டி இந்த வாழ்க்கை உனக்கானது என்பதை நீ உணர்த்தி காட்ட வேண்டும். இந்த அப்பன் கருப்பண்ண சாமியின் பிள்ளையாக நீ வாழ்ந்து காட்டுவாய் என்பதை இவர்களுக்கு உணர்த்த வேண்டும். என் பிள்ளையே, நீ உரக்கச் சொல்ல வேண்டும், நான் கருப்பனின் பிள்ளைதான் என்று. இனிமேலும் இந்த வாழ்க்கையில் மற்றவர்கள் எதுவும் செய்து விடாதபடி அடுத்தவர்களின் வார்த்தைக்கு செவி சாய்க்காமல் உனக்கான நல்லதை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, உன்னுடன் நான் இருக்கின்றேன். அவர்கள் வாழ்க்கையில் நடக்கிருக்கின்ற விஷயங்களுக்கு எல்லாம் இனி அவர்கள்தான் பொறுப்பாவார்கள். அவர்கள் அனுபவிக்கப் போகின்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் அவர்கள் மட்டுமே பொறுப்பாகப் போகிறார்கள். இதற்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நீ நினைத்ததை செய்து கொண்டே இருந்தால் போதும், இந்த வாழ்க்கை உனக்கு அழகானதாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்க பிள்ளையே, நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும். இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.